ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம குர்பாங்கறியை வச்சு சூப்பரான ஒரு பிரியாணி செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்த்துடலாம். வீடியோக்குள்ளே போக முன்னாடி நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்கிங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானே கிளிக் பண்ணிவிடுங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோஸ்லாம் உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நம்ம பிரியாணி செய்ய ஆரம்பிச்சிடலாம். ஒரு குக்கரில் கொஞ்சம் நெய் சேர்த்துருக்கேன். அது கூடவே கொஞ்சம் கோல்டு வின்னர் ஆயில் சேர்த்துக்கலாம். கொஞ்சம் ரம்பில் ஒரு பிரியாணியில் போட்டுக்கலாம். கொஞ்சம் வெங்காயம் போட்டுக்கலாம். வதக்கி விட்டுக்கலாம். இப்போது இப்போ வெங்காயம் கண்ணாடி பதம் அளவுக்கு வதங்கிட்டு கொஞ்சம் பச்சை மிளகாய் போட்டுக்கலாம். கொஞ்சம் முந்திரி பருப்பு போட்டுக்கலாம். கிறிஸ்மஸ் பழமும் சேர்த்து போட்டுக்கலாம். எல்லாத்தையும் நல்லா வதக்கி விட்டுருவோம். இப்போ தக்காளி சேர்த்துக்கலாம். அதில் அதையும் சேர்த்து நல்லா வதக்கிடுவோம். இதில் கூட கொஞ்சம் பட்டை சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக அன்னாச்சி பூ சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக ஜாதி பத்திரி சேர்த்துப்போம். கொஞ்சமாக கல்பாசி சேர்த்துக்கலாம். இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுருவோம். இப்போ இதில் கொஞ்சம் தயிர் சேர்த்துக்கலாம். அது கூடவே கொஞ்சம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். நான் ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்கேன். இது கூடவே ஒரு அரை லெமன் புளிஞ்சு ஊற்றிக்கலாம். இது கூடவே ஒரு முக்கால் ஸ்பூன் கசகசா சேர்த்துக்கலாம். இப்போ எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுருவோம். இதில் ஒரு ஒரு ஸ்பூன் அளவுக்கு வத்தல் தூள் சேர்த்துக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருவோம். இப்போ இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். இது நான் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிடுவோம். இப்போ நம்ம கழுவி வச்சுருக்க கறியை இதில் சேர்த்துருவோம். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிடுவோம். நான் இன்றைக்கி இந்த உலக்குக்கு ஒரு உலக்கு அரிசி எடுத்திருக்கேன். அதுக்கு ரெண்டரை உலக்கு தண்ணி இப்போ இதில் சேர்த்துக்கலாம். இப்போ ரெண்டரை உலக்கு த தண்ணி சேர்த்துருக்கேன். ஒரு உலக்கு தான் அரிசி எடுத்திருக்கேன். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருவோம். இப்போ குக்கரை மூடி ஒரு எட்டு விசில் போட்டு எடுத்துக்கலாம். இப்போ எட்டு விசில் வந்துட்டு திறந்து பார்த்துடலாம். கறி முக்கால் அளவுக்கு வெந்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்ருக்கோம். இப்போது ஒரு ஒரு உலக்கு அரிசியை பத்து நிமிஷமாக தண்ணியில் ஊற போட்டு கழுவி வச்சுருக்கேன். அதை இதில் சேர்த்துருவோம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருவோம். நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ கொஞ்சம் கொத்தமல்லி இலையும் புதினா இலையும் கொஞ்சம் போட்டுக்கலாம். இப்போ குக்கரை மூடி ஒரு ரெண்டு விசில் போட்டு எடுத்துக்கலாம். ரெண்டு விசில் வந்துட்டு திறந்து பார்த்துடலாம். நல்லா வெந்து வந்துட்டு இதை மிக்ஸ் பண்ணி விட்டுருவோம். பாருங்க, நல்லா உதிரி உதிரியாக வந்திருக்கு.
இன்றைக்கி திடீர்னு பிரியாணி சாப்பிடணும்னு ஆசை வந்ததுனால சிம்பிளாக என் ஒய்ஃப் இன்றைக்கி செஞ்சுருக்காங்க. இன்றைக்கி குர்பாங்கறியில் சூப்பரான பிரியாணி செஞ்சாச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிடுங்க.